நீண்ட நாள் கனவாக இருக்கிற
மைக்கை வாங்கிட்டு பண்ணுங்க.
ராஜபாளையம் வெம்பக்கோட்டை சாலையில் மேம்பாலம் அமைக்கிற இந்த பணி பல ஆண்டு காலமாக மக்கள் கோரிக்கை வைத்தும் நிறைவேறாமல் இருந்ததை மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழகத்தில் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்த பணி இன்றைக்கு பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த பணி நடந்திருக்கிறது. இந்த பணிக்காக மொத்தம் நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் அரசாங்கத்திலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலத்திற்கு மட்டும் பதினெட்டு கோடியே எழுபத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவில் பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு ராஜபாளையத்தை நாம் உண்டாக்கி இருக்கிறோம். தேர்தல் நேரத்தில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த மேம்பாலம் கட்டித்தருவோம் என்று சொன்னார்கள். மாண்பு முதலமைச்சர் மத்தியிலும் பொதுப்பணித்துறை அமைச்சர் மத்தியிலும் சொல்லுகிற நேரத்தில் எங்களை அழைத்து சென்று சொல்லி அந்த பணியை முடித்து இன்றைக்கு இந்த பாலம் இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுடைய பயன்பாடுக்கு முழுமையாக இது இன்றைக்கு பயன் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இதன் மூலமாக ராஜபாளையம் ஒரு பகுதி விரிவடையக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
மற்ற பணிகள் எப்படி நடக்குது சார்? பாதாள சாக்கடை, அப்புறம் வந்து தாமிரபரணி குடிநீர்
பாதாள சாக்கடை தாமிரபரணி ரொம்ப இதா இருக்கு.
எல்லாம் அது எல்லா வேலையும் முடிச்சு குயிக்காக முடிக்கிறோம். எல்லாமே முடிச்சிடும். பாதாள சாக்கடையும் முடிச்சிடும், தாமிரபரணியும் முடிச்சிடும். எல்லாமே இதே மாதிரி முடிச்சுட்டு உங்களை அழைத்து அழைத்து வைத்து, அதாவது குறிப்பிட்ட காலம், ஒரு குறிப்பிட்ட காலம் மீட்டிங் இன்னைக்கு கூட போட்டிருக்கோம். இன்னைக்கு கூட இன்னைக்கு குடிநீர் வடிகால் வாரியத்தில் மீட்டிங் தான் போட்டிருக்கோம்.
ஆமாம் சார், இன்னைக்கு மீட்டிங் போட்டு
நாங்கள் எல்லாமே எலெக்ஷனுக்கு முன்னால் இந்த வேலையை முடிக்கணும்னு நினைக்கிறோம். முடிஞ்ச மட்டும் முடிச்சிருவோம்.
தென்காசி ரோடு ரொம்ப
ராஜபாளையத்தில் ரோடு ரொம்ப மோசமா இருக்கு.
ஏன்னா
ராஜபாளையம் சாலைகள் மோசமா இருக்கு. மக்கள் வந்து ரொம்ப
அதை இல்லை, அது அது என்ன என்ஹெச்சில் நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் என்ஹெச்சில் பேசியிருக்கோம். ஒரு லேயர் மேலே போடுற மாதிரி ஃபுல்லாகவே வந்து இது பேஜ் ஒர்க் இல்லாமல் ஒரு லேயர் முழுசும் போடுற மாதிரி நாங்கள் பேசியிருக்கோம். விரைவில் அதையும் போட்டு கொடுத்துருவோம்.
மேம்பாலம்
பணி ஆரம்பி
சின்ன மழை பெஞ்சாலே ரோடு டேமேஜ் ஆயிருது.
திறந்துட்டீங்க, சப்வே இன்னும் திறக்கவே இல்லை. ரெண்டு வருஷம் சும்மா தான் இருக்கு.
இது
சப்வே, ரயில்வே சப்வே, அது அது
சப்வேத்தை
ரெடி
குரல் கொடுத்துருக்கீங்க.
ஒன்றும் இல்லை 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 தம்பி, ஒன்றுன்னா இதை முடிச்சு முதல்ல நீங்கள் போக்குவரத்துக்கு கஷ்டமாக
ஏஎஸ் கொடுக்குறாங்க.
இல்ல, அது ஏற்கனவே கட்டி சும்மா தான் கிடக்கு சார்.
இருக்குன்னு அதை திறக்க சொல்லிடுவோம்.
அதுக்கு
போக்குவரத்துக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் பாலத்தை திறந்து விட்டு ஓட்ட விட்டுட்டோம். ஒன்றுன்னா பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் எம்எல்ஏ அந்த வேலை தான் பார்ப்பாரு, வேறு வேலை பார்க்க மாட்டார். பார்த்துருவார், கரெக்டாக பார்த்து கொடுத்துருவார்.
இல்ல, ஏற்கனவே தென்கா
வருவாய்த்துறை அதிகாரிகள் பேச்சு பேச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
தென்காசி எம்எல்ஏ அந்த ரோடு யார்கிட்ட இருக்குன்னே தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
இல்லை இல்லை இல்லை, தென்காசி எம்எல்ஏ இல்லை, தென்காசி எம்பியா MLA MP அவர் எம்பி தான் போய் பார்த்து பேசி எல்லாம் ரெடி பண்ணிட்டாரு.
MP MP MP.
அன்னைக்கு எம்எல்ஏ போக சொல்லியிருந்தோம். நானும் கலெக்டர் ஃபோன் பண்ணி பேஜ் ஒர்க்கு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். பேஜ் ஒர்க் பார்த்தா அது பத்து நாள் பேருந்து போகுது. அதனால் ஒரு லேயர் முழுசுமாக போட சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கு வேண்டிய வேலையில நடந்துருக்கு. நிச்சயமாக ஒரு லேயர் மேலே போட்டு கொடுத்துறோம். அது வந்து என்ஹெச் போகுது, என்ஹெச் போய் முழுசுமாக வேலை ஆரம்பிக்க போகுது. ஆனால் வேலையை ஆரம்பிக்க முந்தி நம்ம தற்க தற்சமயத்திற்கு ஒரு லேயரை முழுசுமாக போடக்கூடிய அளவுக்கு அந்த வேலையை பார்த்து கொடுத்துறோம்.
தாமிரபரணி பாதாள சாக்கடை கொஞ்சம்
ராஜ.